அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்றைய பொழுது ஆடி மாதம் 11ஆம் தேதி. இந்த ஆடி மாதம் 11ஆம் தேதின்னா நமக்கு வாஸ்து நாள் தான் ஞாபகம் வரும். 27/7/2024 இன்றைய பொழுதுல சிறப்பாக எல்லோருக்கும் நல்படி அமையட்டும். இந்த சிம்மராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க, இந்த நட்சத்திரத்துக்கார இந்த ராசிக்காரெல்லாம் நல்ல ஒரு உஷாராக இருக்கக்கூடிய நாள். சனி என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் இறைவன் சனி பகவானை கும்பிடக்கூடிய நாளாக அமைகிறது. ரேவதி நட்சத்திரம், அசுவதி நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரமும் ஒன்றா வரக்கூடிய நாளில் வாஸ்து பண்ணுறது ஒரு சிறப்பு. நட்சத்திரம், ராசி என்ற திதி, நட்சத்திர யோகங்கள் அப்படிங்கிற பார்க்கும் பொழுது சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. என்னையா சிறப்பாக இருக்கும், ஆடி மாதம் என்னையா செய்ய போகிறோம், நம்ம சுபமுகூர்த்தமாக பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 11ஆம் தேதியில் முளை பிடிச்சா நல்லா சீக்கிரமாக வீடு கட்டி வாஸ்துப்படி நமக்கு அந்த வாஸ்து பகவான் என்ன பண்ணுவார்னா, அவர் வெத்தலையை மடித்து அந்த வெத்தலையை தடவி நம்மளுடைய பூமியை ஏறிட்டு பார்க்கக்கூடிய நாளே இந்த வாஸ்து நாளாக அமைகிறது. எப்படின்னா, வெத்தலை போடுவாராம், வெத்தலையை போட்டு சமைச்சி அப்படி அப்படி மென்னி இப்படி ஒரு செகண்ட் பார்க்கக்கூடிய நாளில் நம்ம வந்து முளை பிடிச்சாச்சுன்னா சிறப்பாக அமையக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய பொழுது எல்லோருக்கும் சிறப்பாக அமையட்டும். வாழ்க்கையில் இன்புட்டு இருக்கிறதுக்கு எல்லா விதமான நன்மை கிடைக்கட்டும். சனி பகவானுடைய ஆலயம் சென்று வழிபட்டு வாருங்கள். நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான நன்மைகளை சனி பகவான் எடுத்துக்கொள்ளக்கூடிய விசேஷம். சனி பகவான் என்பவர் நம்மளுடைய முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாகிறது. நம்ம என்ன கர்மா பண்ணியிருக்கோம் அந்த கர்மாபடி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய கர்மாவை தொலைக்கிறதுக்கு சனி பகவானுடைய நம்ம வணங்கினா நம்மளுடைய கர்மானா போயிடும். காக்காவுக்கு சாதம் வைங்கோ, எல்லா விதமான வரும்போது நீங்கள் வீட்டில் எப்போ போனாலும் எப்போ வந்தாலும் சரி, வீட்டுக்கு வரும்போது காலம்பிட்டு வாங்கோ, உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஏழரை சனி, கண்ட சனி, கிரக சனி, எல்லா சனியும் நீங்கி பெருவாழ் பெற்று பெருவாழ் வாழ்வதற்கு சனி பகவான் ஒரு அனுகிரகம் பண்ணுவார். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய பொழுது சனிக்கிழமை சிலவங்க கேட்பாங்க, சனிக்கிழமை வாஸ்து பண்ணலாமா, எங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எல்லா நாளும் நன்னாள் தான், நம்ம நினைக்கிறது தான் தப்பு. எல்லா நாளும் நன்னாளே, இறைவன் நமக்கு அருள் புரியக்கூடிய நாளே. இன்றைய பொழுது எல்லோருக்கும் இனிமையாக அமையட்டும். வணக்கம், நாளை சந்திப்போம்.